இந்த கேரக்டர் வந்து நாங்க டிசைன் பண்ணதை விட பெஸ்டா வந்திருக்கு. அதுல ஒரு 4 பொண்ணுங்களை கிட்னாப் பண்றதும், விரல் கட் பண்ணி பார்சல் அனுப்புறதும், ஒரு மாதிரி அராஜகம் பண்ணிட்டு இருந்தேன் அந்த கேரக்டர்ல. நடிக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம் வந்து காமெடி.
காமெடி.
எனக்கு எக்ஸ்ட்ரா சீனே எழுத வச்சாங்க. என்னடா இது, நாம சிரிக்க வச்சுட்டோமா, அப்படியா, அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டோமா? முதல்ல என்ன கேரக்டர் பண்றா, ப்ளே பண்றான்னு கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு. எவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க, இந்த ரோல் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா, நாம பண்ண மாட்டோமா அப்படின்ற மாதிரி.
ம்.
ஒரு டெடிகேஷனா நம்ம வந்து நின்று நம்ம நடிச்சோம்னா அது வேற லெவல்ல கொண்டு போகும். இந்த ஒரு குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணுனா இன்னைக்கு நவரசத்தையும் வந்து காமிக்கிறத எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
பெருமையா இருக்கு. ரொம்ப.
பின்னாடி நின்னு நான் பாட்டுக்கு தான் ஆட சொன்னேன், பாட்டுக்கு ஆட சொல்ல, ஒழுங்கா ஆடுங்க அப்படின்னு.
Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா மூவிஸ், சீரியல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறைய ஸ்டோரிஸ் இருக்கும். ஆனா இந்த ஆக்ட்ரஸை பத்தி நம்ம எடுத்துக்கிட்டாலே இவங்க லைஃபே ஒரு ஸ்டோரியா தான் இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள்ஸ், அந்த அளவுக்கு வந்துட்டு டிசப்பாயின்மெண்ட்ஸ், அந்த அளவுக்கு வந்துட்டு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இவங்களோட லைஃப் வந்து லீட் பண்ணிட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க தான் இன்னைக்கு நம்மளுடைய guest. Welcome to our show actress Reehana ma'am.
Thank you இந்த அளவுக்கு எனக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுத்ததுக்கு. சரி, இந்த அளவுக்கு இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு நான் வேல்யூபிளா நிக்கிறேன்றது எனக்கு ஒரு பெருமை.
ஆமா மேம், உண்மையா நீங்க அந்த அளவுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் பார்த்து உங்க லைஃப்பை வந்து எந்த அளவுக்கு பில்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயமே வந்து பெரிய விஷயம். ஸோ இதை உங்களோட இன்டர்வியூஸ் மூலியமா நிறைய உமன்ஸ் வந்துட்டு கண்டிப்பா ஒரு ரோல் மாடலா எடுத்துட்டு அச்சீவ் பண்ணுவாங்க.
கடைசி வரைக்கும் இன்டர்வியூ பார்த்து தான் நீங்க மோட்டிவேஷன் ஆயிருக்கீங்க, ஆக்டிங்க பார்த்து இல்ல. எங்க போனாலும் இதுதான் கேக்குறது, நீங்க இந்த இன்டர்வியூல நல்லா பேசுனீங்க, அந்த இன்டர்வியூல நல்லா, ஏமா நான் சீரியல் பண்ணிருக்கேன், இந்த ஆக்டிங் நல்லா பண்ணிருக்கேன், அந்த ஆக்டிங் ஏதாவது சொல்றீங்களா?
நீங்க ஆக்டிங் நல்லா பண்ணிருக்கனால தானே இன்டர்வியூ எடுத்திருக்காங்க.
ஏதோ.
மேம், நீங்க வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல வந்து சூப்பரா ஆக்ட் பண்ணீங்க, பெர்ஃபார்மன்ஸ் செம்மையா பண்ணிட்டு இருந்தீங்க. பட் ஏன் நீங்க அந்த சீரியலை விட்டு வெளியில வந்துட்டீங்க?
ஆக்சுவலா அப்போ கொஞ்சம் எனக்கு லெக் பெயின் அதிகமாயிடுச்சு.
ம்.
எனக்கு ரொம்ப வீக்கமாயிடும் நின்னா, பிளட் சர்க்குலேஷன் வந்து ஆகாது.
ம்.
ஸோ அந்த பீரியட்ல நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி எனக்கு ஒரு கேப் வேணும், ஒரு 1 or 2 month வந்து டாக்டர் ரெஸ்ட் எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் பெட்டராக இருக்கும் ரிசல்ட் அப்படின்னு.
ம்.
ஸோ நான் முன்னாடி ஷெடியூல்லே நான் சொல்லிட்டேன், என்னோட ப்ராப்ளம் இது இருக்குது, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும், ஒரு 2 month எனக்கு கொடுங்கன்ட்டு.
ம்.
ஓகேன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க சேனல் லைன் வந்துருச்சு, இல்லை கம்பல்சரி இந்த ஷெடியூல் நீங்கள் தேவைப்படுது அப்படின்ட்டு.
ம்.
என்னால் டேட்டும் கொடுக்க முடியல, ட்ரீட்மெண்ட்டும் நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ம்.
ஸோ அந்த ஒரு இஷ்யூஸால தான் நான் வெளியே வந்தேன். ஸோ அவங்களே ஃபீல் பண்ணாங்க, இந்த கேரக்டர் வந்து நாங்கள் டிசைன் பண்ணதை விட பெஸ்ட்டாக வந்திருக்கு, இந்த காமெடி சென்ஸ்லாம் நல்லா வந்துச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பேன், டான் லேடியா, தென்றல் வந்து என்னை தொடும், அதே விஜய் டிவியில்.
ம். ஓ. ஆ.
ஸோ அது முடிஞ்ச உடனே தான் இந்த பாண்டியன் ஸ்டோரில் கமிட் ஆகுறேன்.
ம்.
அதில் ஒரு 4 பொண்ணுங்களை கிட்னாப் பண்ணுறதோ, விரல் கட் பண்ணி பார்சல் அனுப்புறதோ, ஒரு மாதிரி அராஜகம் பண்ணிட்டு இருந்தேன் அந்த கேரக்டர்ல. ஸோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட் கேரக்டர் தான் இந்த காமெடி.
ஓகே.
நான் கேட்டேன் சார்கிட்ட, டைரக்டர் சார்கிட்ட ஃபர்ஸ்ட் டே நான் என்ன கேரக்டர்னு சொல்லியும் கேட்கல.
ஆ.
ஏன்னா பாண்டியன் ஸ்டோர் ரொம்ப பீக்ல போனதுனால டிஆர்பி சீரியல் அது.
ம்.
செகண்ட் பார்ட் 2 வரும்போது அதில் நான் கமிட் ஆகுறதே ஒரு பெரிய சந்தோஷம்.
ஆமா.
ஸோ அதில் போயிட்டு நான் ஃபர்ஸ்ட் டே எனக்கு என்ன கேரக்டர் ஆக்சுவலாக இதில் அப்படின்ட்டு ஸோ சீன் சொன்னாங்க. அந்த இட்லி வேக வைக்க ரொம்ப ஃபேமிலிக்குள்ளேயே பெரிய கலவரம் ஒன்று நடந்துட்டு இருக்கோம்.
ம். ஆ.
ஆப்போசிட்ல நிரோஷா மேம் ஃபேமிலியும் எங்கள் ஃபேமிலியும் வந்து பயங்கர சண்டை நடந்துட்டு உள்ள ப்ரெஷரோட வருவார். ரெண்டு புருஷங்களும், எங்கள் மூத்தாரோ என்னோட ஹஸ்பண்ட் கேரக்டரும் உள்ள வருவாங்க.
ஆ.
வரும்போது சண்டை கட்டும்போது அந்த சுட சுட இட்லி வச்சிருப்பேன். அதுல நான் கொஞ்சம் ஃபுட்டி கேரக்டரும் காமெடி கேரக்டர்.
ம். ம்.
இவங்க என்னடா சண்டை போட்டுட்டே இருக்காங்க, பசி எடுக்குதேன்னு சொல்லிட்டு ஸோ பார்ப்பேன் எப்போ முடியும் எப்போ முடியும்ன்ட்டு. முடிக்கிற மாதிரி தெரியல. சரி விடுங்க, வந்து சூடாடுறதுக்குள்ள இந்த காஃபி இந்த இட்லியை குடிங்க, இட்லியை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அதுல வந்து அந்த அந்த சீனு அவ்வளோ காமெடி சென்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
அங்க எடுக்கும் போதே எல்லாரும் சிரிச்சாங்க. ஸோ அப்பவே நினைச்சேன், சரி ஓகே நமக்கும் ஒரு காமெடி வருது அப்படின்னு.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் நான் காமெடி எடுத்தேன். எனக்கு வராதுன்னு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப நடிக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான விஷயம் வந்து காமெடி, அடுத்தவங்களை சிரிக்க வைக்கிறது.
காமெடி. ஆமா. ஆமா.
வில்லியா டெரரா நடந்துடலாம், போலீஸா கெத்தா நடந்துடலாம்.
அழ வச்சிடலாம். ஆமா.
பட் ஆனா காமெடி பண்ணி அடுத்தவங்களை வந்து சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
சிரிக்க வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்.
அதுல நான் வந்து ஃபர்ஸ்ட் டிக்கு போட்டதுனால எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
<laughs>
சரி இனிமேல் நம்ம சூஸ் பண்ணாலும் காமெடியா சூஸ் பண்ணலாம், நமக்கு வருது அப்படின்ட்டு ஒவ்வொரு ஷெடியூலும் எனக்கு ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துச்சு அந்த கேரக்டர்.
ம். ம்.
எனக்கு எக்ஸ்ட்ரா சீனே எழுத வச்சாங்க. ஸோ இந்த காமெடி இதை ஸோ நான் ரொம்ப மிஸ் பண்றேன்.
ம்.
அந்த மாரி ரோல்ன்றதை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன்.
ம்.
அடுத்தது வரும்போது ப்ராஜெக்ட் கண்டிப்பாக நாங்கள் கூப்பிடுவோம்னு சொல்லிட்டு சடனாக இந்த பொன்னில ஒரு மதர் ரோல் ரீப்ளேஸ் ஆகுது.
ம்.
ஸோ அதில் ஜெயலக்ஷ்மி, அது மிகப்பெரிய ரோல் அது.
ம்.
அந்த பாண்டியன் ஸ்டோரில் இருக்கிற பெர்ஃபார்மன்ஸும் அந்த தென்றல் வந்து என்னை தொடும் இதில் இருக்கிற 2 பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து தான் எனக்கு வந்து சேனல் சைடில் வந்து ஸ்ட்ராங் ரெக்கமெண்ட், இவங்க வந்து கொடுத்தா எது வேணாலும் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்ட்டு அந்த நேம் வந்து நான் சம்பாதிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம். பண்ணிடுவாங்க. ஆ.
ஸோ இன்னைக்கு ஒரு மதர் ரோல் ப்ளே பண்ணிட்டு இருக்கேன் பொன்னில.
Super ma'am. ஒரு <clears throat> ஒரு வில்லி ரோல்ல இருந்து காமெடி ரோல் போய் இப்போ வந்து எல்லாருக்குமே புடிச்ச வந்து மதர் ரோல் பண்ணிட்டு இருக்கீங்க. Congratulations ma'am.
Thank you.
உண்மையாவே வந்துட்டு ஒருத்தரை வந்து நம்ம சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அந்த ரோல் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் டேவே வந்துட்டு பீட் பண்ணிருக்கீங்கன்னா அது வந்து ரொம்ப பெரிய விஷயம்.
யா யா யா, எனக்கே அதிசயமா இருந்தது. என்னடா இது, நாம சிரிக்க வச்சுட்டோமா அப்படி. மானிட்டர் முன்னாடி சார் சிரிக்கிறாரு, கேமராமேன் சிரிக்கிறாங்க, கோ ஆர்டிஸ்ட் எல்லாரும் சிரிக்கிறாங்க, என்ன இப்படி கலக்குற அப்படின்ற மாதிரி. காம்படிஷன் இருக்கும். நம்ம நடிக்கும் போதே நம்ம கோ ஆர்டிஸ்ட் எல்லாம் பொறாம இருக்காது.
ம். ம். ம்.
நாம வந்து பெஸ்டா பண்ணோம், நம்ம லைன் நம்ம கொடுத்த டைலாக்க இந்த பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணணும்னு ஒரு போட்டி இருக்கும், பொறாம இல்லாம.
ம். ம். ஆமா.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னை தட்டி கொடுப்பாங்க கோ ஆர்டிஸ்ட்லாம், சூப்பரா பண்ற, உனக்கு தான் நேம், வெளியெல்லாம் நிறைய பேசுறாங்க அப்படி இப்படி.
ம்.
அப்படியா, அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டோமா?
<laughs>
அதுவும் இல்லாம என்ன ஆச்சுன்னா, நான் வந்து நிறைய ரகுவரன் சார் ஒரு தடவை வந்து அவங்க ஒய்ஃப் பேட்டியில நான் பார்த்தேன், கேள்விப்பட்டேன்.
ம். ம்.
வீட்டுல ரொம்ப டெரரா ரொம்ப ஆக்ரோஷமா இருப்பாரு, ஒரு வார்த்தை கூட பேச முடியாது அவர்கிட்ட, அந்த மாதிரி ஆக்ரோஷமா பேசுவாரு.
ஆமா. ம்.
என்னடா இது கல்யாணம் ஆன புதுசுல இப்படி பேசுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ரகுவரன் சாரோட அம்மா சொன்னாங்களா, அவன் முதல்ல என்ன கேரக்டர் பண்றா, பிளே பண்றான்னு கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு.
அம்மா. <laughs>
அது மாதிரிதான் அந்த மாதிரி ஒரு விஷயம் எனக்குள்ளேயே நடக்குது.
ம்.
ஒரு போலீஸா பண்ணும்போது உட்கார்றதே எப்படி போலீஸ் அந்த எப்படி உட்காரணும் எப்படி நடக்கணுமோ அது மாதிரி நடக்கிறேன்.
ம்.
புடவே கட்டினாலும் போலீஸ் மாதிரி நடக்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி இருந்தது.
ம்.
செகண்ட் ஒன் இந்த டானு அந்த தென்றல் வந்து என்னை தொடும்ல, அந்த கிருதாலாம் அந்த விக்கெல்லாம் போட்டுக்கிட்டு பான் பராக்கெல்லாம் போட்டுக்கிட்டு ஸோ ரக்கடா நிற்பேன் நான்.
ம். ஆ.
நிக்கிறதே வந்து காலை பொம்பளை பொண்ணு மாதிரி நிற்க மாட்டேன், காலை நல்லா அப்படி ஒரு மாதிரி நிற்பேன் வச்சுக்கிட்டு, இந்த பல்லுவை எடுத்து இந்த பக்கம் சொருவி விட்டுட்டு ரொம்ப ஒரு மாதிரி இருப்பேன்.
ம். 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 ம்.
அந்த ரக்கடு மூஞ்சி இருந்துச்சு எனக்கு அந்த பீரியட்ல.
ம்.
இப்போ வந்து பொன்னியில கொடுக்கும்போது ஒரு சாந்தமா ஸோ அழகா அந்த மாதிரி அந்த அதுல ஆமா அந்த மம்மி ஆக்சுவலா என்ன கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே என்னோட ஏஜ் கேட்டகரி தான்.
அப்படியே அம்மாவாவே மாறிட்டீங்க. <laughs> ம்.
பார்க்க போனா என்னை விட பெரியவங்க மூத்தவங்க இருக்காங்க. என்னோட பேர் வந்து நடிக்கிறவங்க எங்க அப்பா ஏஜ் அவங்க.
ஆ.
ஸோ என் பசங்க எல்லாம் நடிக்கிறதுங்கெல்லாம் வந்து என்ன என் மருமகனா நடிக்கிறவர்லாம் என்னோட மூத்தவர். ஸோ இந்த மாதிரி ஏஜ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ம். ஓகே.
நான் வந்து இந்த ஏஜ்ல எடுத்து நடிக்கிறேன்னா சரி, ரொம்ப இந்த இடத்துல ஆப்ஷன் நிறைய இருக்கு, நிறைய பேர் வந்துட்டாங்க ஃபீல்டில்.
ம்.
ஸோ எந்த ரோல் இருந்தாலும் இப்போ என்னுடைய ரோலை எவ்வளோ எவ்வளோ பேர் ஏங்கிட்டு இருக்காங்க, இந்த ரோல் எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களா, நாம பண்ண மாட்டோமா அப்படின்ற மாதிரி.
ம்.
ஸோ இந்த மாதிரி காம்படிஷன் இருக்கும்போது எனக்கு நான் சூஸ் பண்ணி என்னோட ஏஜ்க்கு நான் சூஸ் பண்ணி நடிக்கிற இடத்துல நான் இல்லை. Because நான் ஒரு சிங்கிள் பேரண்ட், எனக்கு இன்கம் இதுதான்.
ம்.
ஸோ அதனால எனக்கு என்ன கிடைக்குதோ அதை நான் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்றது. எனக்கு இந்த கேமரா தான் எனக்கு கடவுளே.
ம்.
போய் நின்னேன்னா ஃபர்ஸ்ட் ஷாட்க்கு கும்பிட்டு தான் நான் நிப்பேன்.
ம்.
என்னை சுத்தி இருக்கிறவங்க அந்த டைரக்டர், கேமராமேன் இவங்க தான் கடவுள் மாதிரி எனக்கு.
ம்.
வேற அதுக்கப்புறமா தான் எனக்கு சிவனு, கோவில் எல்லாமே. முஸ்லீம் கேர்ளாக இருந்தாலும் நான் சிவனை ரொம்ப கும்பிடுவேன்.
ம்.
ஸோ அதனால எனக்கு இதுதான் பயபக்தியோட டைமிங், பஞ்சுவாலிட்டி, ஸோ எல்லா விஷயமும் இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இதுதான் எனக்கு பார்த்து என்ன ஆமா கண்டிப்பா.
செய்யும் தொழிலே தெய்வம்.
அது வந்து 100ல 200% உண்மை. அதை வந்து நாம கும்பிட்டோம், அதுல டெடிகேட்டா இருந்தோம்னா யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் நிக்கலாம்.
ம்.
நம்ம நினைச்சதை நாம சாதிக்கலாம்.
கரெக்ட் தான்.
அந்த ஒரு விஷயம் இல்லாம ஈஸியா நமக்கு ஒரு வந்துருச்சு வாய்ப்பு, நம்ம ஒரு ஜஸ்ட் லைக் தட்னு சொல்லிட்டு நின்னுட்டு சும்மா ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு சும்மா அந்த அந்த சீனுக்கு ஒப்புக்கு நின்று நடிச்சுட்டு கிளம்புறது அதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
ரொம்ப டெடிகேட்டா இருக்கணும்.
ம்.
ஸோ அழுகிற சீனே வந்துச்சுன்னா கூட அந்த கிளிசரிங் இல்லாம அழுதாதான் ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ அந்த இடத்துல நம்ம உண்மையாலுமே இருக்கணும், அந்த கேரக்டருக்குள்ள இருக்கணும்.
ஆமா. ம். அந்த கேரக்டராவே மாறிடணும். அந்த கேரக்டராவே இருக்கணும்.
ஆமா, நமக்கு பின்னாடி எவ்வளவோ நிறைய விஷயங்கள் நடக்கும். நம்ம பர்சனல்ல சோகங்கள் இருக்கும், நல்ல அழுகை இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஆமா. ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும்.
அதெல்லாம் வந்து நம்ம மேக்கப் போடும்போது அதை கழட்டி வச்சுன்னு ஓரமா வர இருங்க வந்து அழுதுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்துட்டு நம்ம அந்த கேரக்டருக்குள்ள போயிட்டு மேக்கப் பண்ணிட்டு ட்ரெஸ்லாம் பண்ணிட்டு அழகா போயிட்டு கேமரா முன்னாடி என்ன கேரக்டர் என்ன சீனோ அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நடிச்சோம்னா நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கான 100% எல்லா ஆர்டிஸ்ட்டுக்கும் இருக்கும்.
ம்.
இன்னைக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணாதவங்களை விக்ரம் சார் எவ்வளோ இழக்கிறாரு, ஒவ்வொரு வெயிட் லாஸ் பண்ணி எவ்வளோ ஹார்ட் ஒர்க் கொடுக்குறாரு.
ஆமா. டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு ஒரு மூவிக்கும் கொண்டு வந்துட்டே இருப்பாரு.
கமல் சார் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் கொடுத்துருக்காரு. அவங்களுக்குலாம் ஈஸியாக உள்ள வந்துடல, எல்லா விஷயமும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் உள்ள வந்திருக்காங்க.
சூர்யா சார். ஆமா. ஆமா.
இன்னைக்கு டாப் லெவல்ல இருக்காங்கன்னா காரணம் ஹார்ட் ஒர்க் தான்.
உண்மதான்.
ஸோ அப்கமிங் வர ஆர்டிஸ்ட்டும் சரி, பண்ணிட்டு இருக்க ஆர்டிஸ்ட்டும் சரி, ஒரு டெடிகேஷனாக நம்ம வந்து நின்று நம்ம நடிச்சோன்னா அது வேற லெவலில் கொண்டு போகும். அதுதான் நான் சொல்லுவேன்.
அதுக்கு எக்ஸாம்பிள் நீங்களே.
கண்டிப்பா நான் ரொம்ப ப்ரௌடா நான் வந்து ஃபீல் பண்ணுவேன்.
ம்.
இந்த காமெடி சொன்னேன் இல்லையா, பாண்டியன் ஸ்டோர் மாரியில கூட அந்த கேரக்டர் வரும்போது கொஞ்சம் நான் அப்படியே கொஞ்சம் உம்முன்னு இருப்பேன் லைட்டா.
ஆமா.
எனக்கு மைண்ட்ல மண்டையில ஏதாவது ஓடிட்டே இருந்துச்சுன்னா அதே ரோலிங் ஆயிட்டே இருக்கும்.
Over thinking.
Over thinking இருக்கும், நிறைய விஷயம் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
பட் 4 பேர் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கலகலப்பா தான் இருப்பேன். ஆனா ஓவர் கலகலப்பானேன், ஓவரா சிரிச்சிட்டு இருப்பேன், ஓவரா ஃபன் பண்ணிட்டு இருப்பேன்.
<laughs> ம்.
ஆக்ஷன் சொன்னாலும் ஃபன் பண்ணுவேன், கட்டுன்னு சொன்னாலும் ஃபன் பண்ணுவேன்.
ம்.
அதுல எல்லாம் வந்து சங்கமம் நடக்கும்.
ஆ.
பிக் பாஸ் ரேஷ்மா, அப்புறமா நிறைய பேர் அந்த பாக்கியலட்சுமி டீம் அப்படியே பாண்டியன் ஸ்டோர் பாக்கியலட்சுமி டீமும் வந்தாங்க.
ம். ம். ஒண்ணா சேர்ந்து. ம்.
ஒன்னா சேர்ந்து நம்ம சங்கமம் பண்ணியிருந்தோம்.
ஆமா.
அப்போ ஒரு டான்ஸ் மாதிரி வச்சிருந்தாங்க. ஸோ செம்ம ஃபன் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
அந்த கேமரா சுத்தி சுத்தி ஆடிட்டு இருந்தேன். எனக்கு டான்ஸே வராது, அவ்வளோவா வராது.
<laughs>
எனக்கு இன்ட்ரெஸ்ட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ம். ஆ.
ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அங்கே ராஜு கேரக்டர் இருக்காங்கல்ல ஹீரோயின் பாண்டியன் ஸ்டோர்ல, அவங்க வந்து நல்ல டான்சர், ப்ரொஃபஷனல் டான்சர் அவங்க.
ஆமா. ம். ம்.
அவங்க வந்து அந்த பாட்டுக்கு என்னவோ அதை ஆட சொன்னாங்க.
ம்.
நான் வந்து நின்னு ஆடிக்கிட்டே இருக்கேன். பின்னாடி நின்னு நான் பாட்டுக்கு தான் ஆட சொன்னேன், பாட்டுக்கு ஆட சொல்ல, ஒழுங்கா ஆடுங்க அப்படின்னு. அது வந்து பாட்டு கண்ணா பின்னாடி ஆடிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு அந்த மாதிரி இருந்துட்டேன்.
ம்.
ஸோ காமெடி வரும்போது அந்த ஃபன் கேரக்டருக்கு மாறிடுறேன் பர்சனலாவே.
ஓகே.
ஸோ அது என்னன்னு தெரியல, அவ்வளோ டெடிக்கேஷனா இருக்கேன் நான்.
Born actor.
ஆமா, அவ்வளோ டெடிக்கேஷன். இதுக்கு மேல எனக்கு என்னோட பிளட்டோ சரி, என்னோட ஜீன், என்னோட பேக்ரவுண்ட்ல இருக்க வம்சாவளியில யாருமே இந்த மீடியால கிடையாது.
ஓகே.
இது வந்து நான் மட்டும்தான் இந்த லெவலுக்கு வந்திருக்கேன்.
ம்.
ஆக்சுவலா பார்க்க போனா எங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல கார் கூட ஓட்ட தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஜிம்மு பக்கம் கூட போனது கிடையாது. ஒரு ஃப்ரேம்ல முன்னாடி அந்த கல்யாணத்துல வந்து வீடியோ எடுப்பாங்க இல்லையா, அதுலயே அட்டென்ஷன்ல நிற்பாங்க எங்க ஃபேமிலி எல்லாரும்.
ம். <laughs>
ஸோ கேமரா ஆன் ஆனாலே அப்படி இருக்கிற அந்த ஒரு குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணுனா இன்னைக்கு நவரசத்தையே வந்து காமிக்கிறத எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
<laughs> பெருமையா இருக்கு. ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
கண்டிப்பா வீட்ல எல்லாருக்குமே பெருமையா இருக்கும். நம்ம யாருமே செய்யாத ஒரு விஷயத்த நம்ம பொண்ணு செய்றாங்களே அப்படின்றது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கும்.
ஆமா. எங்க மம்மி எல்லாம் ரொம்ப ப்ரௌடு.
<laughs>
அங்க இங்கெல்லாம் வந்து பக்கத்து தெருவுல எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த சீனை அவ்வளோ அழகா பண்ணாங்க உங்க பொண்ணு, உங்க பொண்ணான்றது எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குங்க, அப்படி பண்றாங்க இப்படி பண்ணுவாங்க.
ம்.
எங்க மம்மி அது கேட்டுட்டு அப்படியே காது குளிர வந்து என்கிட்ட சொல்லுவாங்க.
<laughs> ம்.
எனக்கு வந்து அது கேட்டு பழகிடுச்சு. சில பேர் சொல்லும்போது, நிறைய பேர் வந்து ஃபேன் அப்படி ஃபேன்னு சொல்லிட்டு பேசும்போது, ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமா பழகிடுச்சு.
ம்.
முன்னாடி கொஞ்சம் அப்படியே பெருமையா இருந்தது, ப்ரௌடா இருந்தது.
<laughs>
சரி ஓகே, நாமளும் வந்து வளர்ந்துட்டு வரோம் நெக்ஸ்ட் லெவல்ல, நாமளும் வந்து ஆர்டிஸ்ட் ஆயிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு பெருமை இருந்தது.
ம்.
அதுக்கப்புறமா அவ்வளோதான், அது ஒரு பழகி ஆயிடுச்சு அந்த மைண்ட் செட்ல.
ம்.
எல்லாரும் சொல்றது தானே நம்மளை பார்த்து அப்படின்னு. ஆனா எங்க மம்மிக்கு அப்படி இல்லை, ஒவ்வொரு டேவும் ப்ரௌடா இருக்கும்.
ம். புதுசா இருக்கும். <laughs> ஒரு ஒரு நாளும் சொன்ன வார்த்தைய சொன்னாலும் அவங்களுக்கு அது புதுசா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க நம்ம அம்மா. <laughs>
எங்க பசங்க கூட அப்படிதான்.
ம்.
என்ன மீ உங்களை அவ்வளோ பாராட்டுறாங்க மீ, நான் போனா ஸ்கூல்ல டீச்சர்ல இருந்து எல்லாருமே சொல்றாங்க உங்க மம்மியா உங்க மம்மியா, எங்க மம்மின்னா நம்பவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் போது எனக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் இருக்கும்.
<laughs> <laughs> <laughs>
அது கடவுள் கொடுத்த வரம்.
ம். உண்மையாவே.